தீமைகளை அகற்றி நன்மைகளை செய்து வாழ இன்றைய முதல் வாசகம் நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு அழைப்பினை கொடுக்கிறார். தீமையான வழிமுறைகளை எல்லாம் அகற்றுங்கள். கடவுளின் இறை பிரசன்னத்திற்கு திருக்கோவிலுக்கு வருகின்ற போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகம் ஆணித்தரமாக எடுத்து சொல்லுகிறது. அதே போலத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே களைகளை விதைத்து விட்டு போன பகைவன் நல்ல விதைகளோடு இந்த களைகளும் வளர ஆரம்பிக்கின்றன. பல நேரங்களிலே நம்முடைய வாழ்விலும் நன்மைகளை செய்ய நாம் அறிந்திருந்தும் கூட தீமைகளை செய்கின்ற இந்த மனித இதயம் பல நேரங்களிலே துடித்து கொண்டிருக்கிறது. நம்மில் இருக்கின்ற தீய சிந்தனைகளை அகற்றி நன்மையான எண்ணங்களை உருவாக்கி கொள்ள இந்த உவமை வழியாக ஆண்டவர் இயேசு அழைப்பினை கொடுக்கிறார். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, நன்மைகளை செய்யக்கூடிய நல் இதயத்தை நல் மனதை எமக்கு ஈந்தருளும். ஆமீன்.